சிவபெருமான் நந்தி பிணைப்பு பக்தி, விசுவாசம் மற்றும் நிபந்தனையற்ற அன்பைக் குறிக்கிறது. நந்தியுடன் கூடிய சிவபெருமான் ஒரு ஆன்மாவைப் போன்றவர், அதன் நித்திய பாதுகாவலருடன் அசைக்க முடியாத பக்தி மற்றும் அன்பால் பிணைக்கப்பட்டவர். நந்தி தனது தெய்வமான சிவனிடமிருந்து எதையும் எதிர்பார்ப்பதில்லை, எந்த நேரத்திலும் தனது தோற்றத்தை எதிர்பார்ப்பதில்லை. அவர் சிவனிடம் எந்த விருப்பத்தையும் எதிர்பார்ப்பதில்லை, எதிர்பார்ப்புகளையும் கொண்டிருப்பதில்லை. அவர் செய்வதை விரும்புவது எல்லாம் தனது மகாதேவருக்காக என்றென்றும் காத்திருப்பதுதான். நந்தி வலிமை, சகிப்புத்தன்மை மற்றும் அசைக்க முடியாத பக்தியை வெளிப்படுத்துகிறார். நந்தி என்பது மகிழ்ச்சி, பொறுமை, திருப்தி மற்றும் மனநிறைவை அளிப்பது என்று பொருள். பண்டைய வேதங்களின்படி குழந்தை பெறுவதற்காக சிவபெருமானிடம் தீவிர பிரார்த்தனைகளைச் செய்த முனிவர் யோகி ஷிலாதாவுக்கு நந்தி பிறந்தார். சிவபெருமான் அவரது பக்தியில் திருப்தி அடைந்தார். அவர் அவரது விருப்பத்தை நிறைவேற்றினார். மேலும் நந்தி மகத்தான ஞானமும் வலிமையும் கொண்ட தெய்வீகமாகப் பிறந்தார். நந்தி வளர்ந்ததும் அவர் சிவபெருமானின் தீவிர பக்தரானார். அவரது பக்தி மிகவும் தீவிரமானது. இறுதியில் சிவபெருமான் அவரை ஒரு வாகனமாக வாகனமாக ஏற்றுக்கொண்டார். நந்தி சிவபெருமானுக்கு ஒரு வாகனம் மட்டுமல்ல, அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் மற்றும் சிவனின் நித்திய வசிப்பிடமான கைலாயத்தின் வாயில் காவலராக ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறார். சிறுவயதிலிருந்தே நந்தியின் சிவபெருமானுடனான பிணைப்பு அழியாதது. அவரது தந்தை சிலாதர் தனது மகனின் பக்தி மற்றும் சாதனைகளைப் பற்றி பெருமிதம் கொண்டார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒருநாள் மித்ரா மற்றும் வருணன் என்ற இரண்டு ஞானிகள் நந்தியின் வீட்டிற்கு வந்தனர். நந்தி அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று நம்ப முடியாத மரியாதையுடன் அவர்களுக்கு சேவை செய்தார். இரு முனிவர்களும் ரிஷிகள் நந்தியின் விருந்தோம்பலால் ஈர்க்கப்பட்டு அவரது தந்தை ரிஷி சிலாதருக்கு நீண்ட மற்றும் வளமான வாழ்க்கையை வாழ்த்தினார். ஆனால் நந்தியை ஆசீர்வதிக்கும் நேரம் வந்தபோது ரிஷிகள் மகிழ்ச்சியற்றவர்களாகத் தோன்றி திடீரென வெளியேறினர். அவரது தந்தை சிலாதர் எல்லாவற்றையும் பார்த்து ரிஷிகளிடம் விளக்கம் தேடினார். அவர்களின் பதில் அவரை மிகவும் வருத்தப்படுத்தியது. அவர்கள் நந்தியின் தலைவிதியைப் பற்றி தனது தந்தையிடம் தெரிவித்தனர். சிலாதர் இதை நந்தியிடம் பகிர்ந்து கொண்டபோது அவர் கலக்கமடைவார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் நந்தி அமைதியாக இருந்து பகவான் சிவபெருமானின் மீதான பக்தி விதியை மாற்றும் என்று தனது தந்தைக்கு உறுதியளித்தார். நந்தி புவன நதிக்கரையில் சிவபெருமானை வழிபடத் தொடங்குகிறார். அவரது அர்ப்பணிப்பால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் நந்தியின் முன் தோன்றி அவரது வாழ்நாள் விருப்பத்தை அவருக்கு வழங்கினார். என்றென்றும் சிவனுடன் இருக்க வேண்டும் என்பதே அவரது விருப்பம்.
இதைப் போலவே நந்தி சிவபெருமானின் நெருங்கிய தோழராகவும் நம்பகமான வாகனமாகவும் மாறி அவருக்கு உண்மையாக சேவை செய்தார்.